உங்களோட ஆன்மாவை கண்டுபிடிக்கணும்னா எப்படின்னா, இங்கே கரெக்டாக இந்த நெத்தியிலேருந்து ஒரு நேர்கோடு எடுத்துக்கோங்க, இந்த காதுலேருந்து ஒரு நேர்கோடு எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணணும் முதல்ல. இது வந்து அழுத்த அழுத்த உங்களோட நுரையீரலில் இருக்க சளி, காதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா நாம் வந்து புல்லாங்குழல் இசை கேட்கணுங்க. புல்லாங்குழல் இசை இப்போ வந்து நம்ம வாத முத்திரைங்கய்யா. உடம்புல வந்து நிறைய பேர் வாதம்னு கேட்டிருக்காங்க. நம்ம எந்த உறுப்புக்கு எந்த முத்திரை செஞ்சால் எங்கே போய் சேரும்னு முத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த முத்திரையை முழுமையாக அந்த முத்திரையோட பலன் வந்து தெரியுங்கய்யா. தெரியாமல் நம்ம முத்திரை செஞ்சோம்னா இது எந்த உறுப்புக்கு போகுதுங்கிறது வந்து தெரியாது. இப்போ நான் வாதம் மடக்கி கல்லீரல் முத்திரை, அப்புறம் நுரையீரல் முத்திரை சொல்கிறேங்கய்யா. முதல் முத்திரை வந்து பார்த்துட்டிங்கன்னா, முத்திரை இது வந்து அப்போவே சொன்ன மாதிரி இது வந்து நம்மளை தனஜியத்தை கட்டுப்படுத்தி நம்மளோட ஒரு இதே நுரையீரலை ஒரு நல்ல ஒரு சுவாசத்தை மட்டும் கொடுக்குங்க தேவை அந்த ஒரு நேரத்துக்கு. இது ஆனால் உள்ள வாதமும் பித்தமும் கவமும் உள்ளே தான் அது உழவிக்கிட்டு இருக்கும், அது வெளியே வராதுங்க. அதுதான் உண்மை. பார்த்துட்டிங்கன்னாங்கய்யா, இந்த மாதிரி யார் ஒருவர் கையை செய்கிறாங்களோ இங்கே பாருங்கள், இந்த ரேகைக்கும் இந்த பக்கம் அழுத்தி கொடுக்கணுங்கய்யா. இப்படி இப்படி பண்ணணும் முதல்ல. இது வந்து அழுத்த அழுத்த உங்களோட நுரையீரலில் இருக்க சளி, நுரையீரலில் இருக்க கவம், நுரையீரலில் இருக்க எல்லா பிரச்சனையும் நீர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இது முடிஞ்சு ஃபஸ்ட்டு அழுத்த முடியாதீங்க. இப்படி அழுத்த முடியலைன்னா உங்களோட நுரையீரல் பகுதியில் நீர் தங்கியிருக்குன்னு அர்த்தம்ங்க. இதை என்னை போல் இப்படி அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு அர்த்தங்கய்யா. இப்படி வலிக்க வலிக்க இதை அந்த கட்டை விரலை வச்சு நம்ம அழுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி அழுத்த அழுத்த உங்களுக்கு சோல்டர் வலி, சோல்டரில் இருக்க வாதம் எல்லாம் போகுங்கய்யா. இதுக்கு அடுத்து இந்த விரலை எடுத்து இங்கே பாருங்கய்யா, இதெல்லாம் சித்தர்கள் கொடுத்த முத்திரை தாங்க. இது இந்த இரு பகுதியை அழுத்தணுங்கய்யா. இது வந்து இப்படி பண்ணணுங்கய்யா. இப்படி பண்ணி இந்த விரலை வந்து இந்த மாதிரி செய்யணுங்கய்யா. ஃபஸ்ட்டு முத்திரை இது. அப்புறம் இது பண்ணிவிட்டு அடுத்த முத்திரை இதே தாங்கய்யா, ஒரு ஒரு கையில் இங்கே பாருங்கய்யா. இது வந்து மேல் நோக்கி மூச்சு போகும். நம்மளோட 4 பஞ்சபூத சக்தியும் ஒருங்கிணைச்சு போகிற பயிற்சிங்கய்யா. இங்கே பாருங்க, இது இப்படி அழுத்தணுங்க. இந்த ஒன்று கீழ் நோக்கி போகும், ஒன்று மேல் நோக்கி போகும். இப்போ வந்து நம்ம உடல் வந்து சரி செய்யுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. என்னோட பாதம் தூக்கி தான் இது வைக்கணுங்க. இது இப்படி கீழே வச்சு வைக்கக்கூடாதுங்கய்யா. ரெண்டு கால் இப்படி இருந்து இப்படி மேலே இருக்கணுங்கய்யா. இப்படி தான் இருக்கணுங்க இந்த முத்திரையோட. ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு 10 நிமிடம், மீண்டும் இப்படி ஒரு 10 நிமிடம்ங்கய்யா. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்படி ஒரு 10 நிமிடம், அப்புறம் இப்படி ஒரு 10 நிமிடம், அவ்வளோ. இதோட முடிச்சுக்கணும். இது முடிச்சுட்டு தான் நாம் என்ன பண்ணணும், அடுத்து வந்து இந்த கையை வந்து இப்படி லூஸ் கொடுக்கணுங்க. இந்த நரம்பு இப்போ உங்களுக்கு நரம்பெல்லாம் லூஸ் ஆகும் கொஞ்சம் கொஞ்சம். இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு விரலையும் நம்ம பண்ணிக்கணுங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூச்சை விடணுங்கய்யா. மூச்சை ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கடுத்து தான் இந்த முத்திரை செய்யணும். இது வந்து ஒருங்கிணைப்பு முத்திரை. இது வந்து நம்மளுக்கு இப்போ இதெல்லாம் பண்ணும்போது இங்கே இருக்க கழிவெல்லாம் வெளியே போகும்போது நீங்கள் இது ஒரு 10 ஒரு 15 நிமிஷம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த முத்திரை ஒரு 15 நிமிஷம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இந்த கையை ரெண்டையும் கோர்த்து கல்லீரலுக்கு நேராக வச்சுக்கணுங்கய்யா. இங்கே பாருங்க, இது ரெண்டு விரல் இப்படி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இது எதுக்கு செய்கிறாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியாது. சிவன் சிலையில பார்த்துருப்பீங்க. இந்த முத்திரை எதுக்கு செய்கிறாங்கன்னு தெரியாது. இந்த முத்திரை எதுக்கு தான் செய்கிறாங்க? கல்லீரலுக்கு தேவையான காற்று, வெப்பம் எல்லாமே கல்லீரலுக்கு போய் சேரும். நம்மளோட உடம்போட முக்கியமான பகுதி மூளைன்னு நினச்சிக்காதீங்க, கல்லீரல் தான். அது சரியாக இருந்தால் தான் நீங்கள் சரியாக இருப்பீங்க, சரிங்களா? இப்போ இங்கே தான் எல்லாமே வந்து இங்கே வந்து திரவம் சுரக்கிறது, வாதம் சுரக்கிறது, வாத சுரப்பிகளை உற்பத்தி பண்ணுறது கல்லீரல், திரவ சுரப்பிகளை உற்பத்தி பண்ணுறது மூளைங்க. இவ்வளோதான் விஷயம். இதை ரெண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், சரிங்களா? தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அப்புறம் இதில் வந்து நாம் 1/4 மணி நேரம் இருக்கணுங்க. முடிச்சிட்டிங்களா? முடிச்சுட்டு இதை முடிச்சுட்டு பார்த்துக்கங்க, இந்த முத்திரை இருக்கணுங்கய்யா. ஒட்டு மொத்தம் இந்த முத்திரை சாமி கும்பிட்ற மாதிரி கீழ் நோக்கி அடி வைத்து தொடுற மாதிரி இருக்கணுங்க. இது ஒரு இதில் உங்களுக்கு கழிவெல்லாம் வெளியேறும். இதுக்கடுத்து இது அப்படியே திருப்பி இந்த சைடு இந்த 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 விரல் வந்து இங்கே படணுங்கய்யா. இப்படி நம்ம முத்திரை பண்ணணுங்க. இப்போ இது மூச்சு. இது பண்ணும்போது எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. இது முடிச்சுட்டு நம்ம வந்து கடைசியில் நம்ம 7 சுவாசத்தையும் 7 முதுகுத்தண்டு வடையில் வைக்கணுங்க. ஒரு இடத்துல கொண்டு நிறுத்தினா அது உங்களுக்கு உஷ்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இங்கே என்ன பண்ணணும், உங்களோட உண்மையான ரகசியம் 7 சக்கரத்தில் அப்படியே மேலேயும் கீழே மேலேயும் கீழேயும் அப்படியே நம்ம வந்து இது பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டுறணும். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? ஏன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்படி பண்ணுதுன்னா, ஒரே இடத்துல கொண்டு ஒரு சக்கரத்தை மட்டும் விழிப்புணர்வு அடைய செஞ்சிடுறீங்க. அது ஒரு சக்கரத்தில் மட்டும் விழிப்புணர்வு அடைச்சி அது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அதில் ஒரு வாதமோ கேஸோ உருவாக்கி உங்கள் மூளையை சிந்தனை இல்லாமல் தனஞ்சியத்தை வெளியே எடுக்குதுங்க. தனஞ்சியம் வந்து உங்களுக்கு எந்த நேரத்தில் வெளியிடணும்னு முதல் வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன். தனஞ்சியம் வந்து வெளியே வரக்கூடாதுங்க. தனஞ்சியம் வெளியே வந்தாலே வந்து அது வியாதிக்கு சம்மந்தப்பட்டது. ஒரு பெண் தனஞ்சியம் வெளியேறினா எப்படி இருப்பாங்க, ஆண் தனஞ்சியம் வெளியேறினா இருப்பாங்க. நீங்கள் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. சந்திரமுகி படம் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிகா ஒரு காட்சி காட்டுவாங்க. அந்த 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 மனநிலையில் இருக்கவங்க தனஞ்சியம் வெளியேறினவங்க. நல்லா பார்த்துங்க. இதிலே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்குங்க, சரிங்களா? ஒரு பெண் இப்படி தான் இருப்பாங்க. அந்த கொட்டடிச்சா ஆடுறது, திடீர்னு ஒரு பெண் கொட்டடிச்சா சாமி ஆடுறது, கருப்பராயனுக்கு ஆடுறதும் தனஞ்சியம் தாங்கய்யா. அதெல்லாம் சொல்லிடுறேன். அது தனஞ்சியம்னா அது ஆக்ரோஷமான தனஞ்சியம். அந்த தனஞ்சியம் வந்து என்ன பண்ணிருங்க, இவங்க அடக்கி இவங்களுக்கு நடந்த கொடுமைகள் தீய இதெல்லாம் அடக்கி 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 வச்சுருப்பாங்கய்யா. அது கருவமைப்பில் அடக்கி வச்சுருப்பாங்க. இது கொட்டடிக்கும் போது என்ன ஆயிருதுன்னா அவங்களுக்கு அது மேலே வந்துடுதுங்கய்யா, சவுண்டு கேட்காம. அப்போ அவங்க சாமி ஆடுவாங்க. பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு சாமி ஆடுவாங்க. அது அவங்க ஆடலை, அந்த தனைஞ்சு அவங்கள ஆட வைக்கும். அது அவங்களா செய்யலை, அது இயற்கையாக நடக்கும். இந்த கருப்பராயன் சாமி கும்பிட்றவங்களும் அவங்களும் ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அவங்களும் அது வந்து ஆக்ரோஷம் ஏன் கொள்கிறாங்களா, தீய சக்தியை அழிக்கிறதுக்காக அந்த அருவாய் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த தனஞ்சியம் வெளியேறி அவங்க கோமா வரும்போது அவங்களுக்கு அங்கே இருக்க எல்லாத்தையுமே எதுக்கக்கூடிய சக்தி வந்துடும். இதுதான் கருப்பராயனோட வேலை. விநாயகரோட வேலை சொன்னேன். யாருக்கும் தூக்கம் வரலைன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் கண்ணனை பற்றி என்ன தெரியும்னு தெரியல, எனக்கு கண்ணனை பற்றி என்ன தெரியும்னா, கண்ணன் வந்து நம்ம கண்ணுக்கு தான் குறிப்பிடுறாங்க. நல்லா கேளுங்க, தூங்குற மாதிரி தான் கண்ணனை காமிப்பாங்க. நீங்கள் போய் ஒரு சாமியாக கண்ணன் அப்படின்னு கும்பிட்டிங்கன்னா உங்கள் கண்ணையே எங்கேயோ தேடுற மாதிரி ஆயிரும். நல்லா ஒரு கண்ணன் வந்து நல்லா ஒரு தூங்குற நிலை. அப்போ வந்து எப்போ பார்த்தாலும் தூங்குற நிலை காட்டுறாங்க. நம்ம கண்ணு கருவிழி கண்ணுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த தூங்குற நிலைக்கு தான் கண்ணனை வந்து ஒப்பிடுறாங்க. நீங்கள் சாமியாக பார்க்குறீங்க, நான் இப்படி பார்க்குறேன், இவ்வளோதான் வித்தியாசம். இதுதான் உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இதோட விளக்கம். இதுக்கு அடுத்து சொல்ல போனீங்கன்னா நம்மளோட காதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா நாம் வந்து புல்லாங்குழல் இசை கேட்கணுங்க. புல்லாங்குழல் இசை கேட்க போகும்போது நம்மளோட நினைவுகள்லாம் சென்டரில் வந்து நம்மளோட அந்த மூளை திரவம் சுரக்க ஆரம்பிக்கும். உங்களோட மெயின் பாயிண்டில் வந்து உங்களோட அந்த கூர்மனில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆன்மாவும் அந்த ஆற்றலும் வந்து நிற்கக்கூடிய தன்மை இருக்குது. இதுக்கப்புறம் கேட்டு பாருங்கள். அது இதுக்கு முன்னாடி கேட்டு நீங்கள் நினத்தில் இதுக்கப்புறம் கேட்டு பாருங்கள். உங்களோட ஆன்மாவை கண்டுபிடிக்கணும்னா எப்படின்னா, இங்கே கரெக்டாக இந்த நெத்திலேருந்து ஒரு நேர்கோடு எடுத்துக்கோங்க, இந்த காதுலேருந்து ஒரு நேர்கோடு எடுத்துக்கோங்க. நேர்கோடு இப்படி வர மாதிரி இந்த ரெண்டும் இணையிற இடம் தாங்க உங்களோட ஆன்மா நிற்கிற இடம். தவநிலை, ஈஸியான தவநிலை தான். ஐயாக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கோடு இணையிற இடம், இந்த ரெண்டு கோடு மூக்கு சென்டர்லேருந்து இணையிற இடம், இந்த நடு ப்ளஸ்ன்னு வர அந்த நடு இருக்குது பாருங்க, நடு இதில் நினைவை வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து இந்த நிலையில் தவம் இருக்க முடியும், ரொம்ப நேரம் இருக்க முடியாது, வாசி ஓடுங்கய்யா. இந்த நேரத்தில் வாசி ஓடும். அப்புறம் வாசியை பற்றி கேட்டிருந்தீங்க இல்லைங்கய்யா. வாசிங்கிறது வந்து காற்றை ஒருங்கிணைக்கிறது தாங்கய்யா. அதாவது ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறது தான் வாசி. அதாவது மனசு இந்த பக்கமும் அலைப்பாய விடாமல் இந்த பக்கமும் அலைப்பாய விடாமல் ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறது தான் வாசிங்கய்யா. வாசி வந்து ரொம்ப நேரம் ஒரு மனுஷன் ஓடிட்டு நிரந்தரமாக நிற்க முடியாதுங்கய்யா. அதாவது யார் ஒருவர் முழுமையாக உலக வாழ்க்கையை ஆன்மீக பற்றில் இருந்து ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே அடங்கிட்டாங்களோ அவங்க நிரந்தரமாக வாசியை தக்க வச்சுக்கலாம். சராசரியமாக வாழ்கிற மனுஷர் நிரந்தரமாக தக்க வைக்க முடியாது. ஆனால் அந்த வாசியை வச்சு நீங்கள் உலக வாழ்க்கையை அருமையாக அழகாக பயணம் பண்ணலாங்க. அது உங்களுக்கு விரிவாக இருக்குமா நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த வாசியை ஒருங்கிணைச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு உழைப்பிலையும் வந்து உயர்ந்துடலாம், எந்த ஒரு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிடலாம். மேற்கொண்டு நீங்கள் சராசரியமாக வாழ்கிறதுக்கும் இந்த வாசியில் அழகாக வாழலாம். எல்லாருமே குழந்தையிலேருந்து கூட இந்த வாசி கற்றுக்கலாம். வாசிங்கிறது நேர்பயணம், இங்கிட்டும் மனசு போகாமல் இங்கிட்டும் மனசு போகாமல் நேர்மையாக நடக்கிறதுக்கு தான் வாசி பேருங்கய்யா.